அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்ப முடியாத உண்மைன்னா என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். என்ன நடக்குது, கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
சார் இந்த கூடுதுறை வந்துங்க சார், இந்த சுத்து பக்கம் இருக்கிற எல்லா கிராமத்து எல்லா ஊர் எல்லா இடத்துக்கு வரவங்களும் இங்கே தான் எல்லாத்தையும் கரைப்பாங்க, இங்கே தான் இந்த தோஷம் பண்ணுவாங்க. எல்லாமே இது மெயின் பிளேஸ் சார் கூடுதுறைங்கிறது.
சரி, அதெல்லாம் டீல் பண்ணணும்.
மொத்த ஊரும்
ரொம்ப தப்பு.
மொத்த அமாவாசை பூஜை எல்லாமே வந்து இதில் தான் சார்
இதெல்லாம் பண்ணக்கூடாது.
அமாவாசை நிறைய செய்யணும் சார் இங்க.
எல்லாமே.
அமாவாசை.
இன்னும் தப்பு. அதாவது நீங்களாம் என்ன பண்றீங்க, உங்களோட அப்பா அம்மா தவறுறாங்க, தவறி போயிட்டாங்க, ஓகே ஃபைன், ஓகே. அப்புறம் ஏன் சார் ஆத்மா சாந்தி செய்றீங்க? ஏன் ஆத்மா சாந்தி செய்றீங்க? அந்த ஆத்மா சாந்தி அடைது அவங்க அனுப்புறதுக்கு, ரைட்டா? அப்புறம் ஏன் அமாவாசை அமாவாசை கூப்பிடுறீங்க? உட்காருங்க சார். ஏன் அமாவாசை அமாவாசை கூப்பிடுறீங்க? ஏன் வழக்கு போடுறீங்க?
சார் அதெல்லாம்
அவங்கள போக முடியுமா?
பண்ணலன்னா அவங்க ஆத்மா வந்து நம்மள சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஒண்ணுமே இல்லை. அப்புறம் ஆத்மா செய்ய ஆத்மா சாந்தி பண்ணாதீங்க, வீட்டில் வச்சுங்க அஸ்திய வீட்டில் வச்சுங்க
சார், இப்போ மாது தோஷம்
சார். அப்புறம் வந்து சார் ஆத்மா சாந்தி ஆகல சார்.
சார்.
சார் வந்துடல அவங்க வந்து சார் பர்பஸ் அந்த ஆத்மா சாந்தி ஏன் செய்றீங்கன்னா அவங்கள மாறி கௌசல் பாடிக்கு அனுப்புறீங்க.
சந்தியா.
இனிமே வர மாட்டாங்க. என்னைக்கு அந்த கௌசல் பாடி போனாங்களா அவங்க உங்க அப்பா அம்மா இல்லை, அவ்வளவுதான். என்னைக்கு சுத்தி இருக்காங்களோ அவங்க அம்மா அம்மா அவங்க அம்மா அப்பா, that's all. அது சுத்தாம இருக்குதான். நீங்க என்ன பண்ணுங்க, ஆத்மா சாந்தி பண்றீங்க. கடலை கொண்டு போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு கடலை விடுறீங்க, ஆஸ்தியா சரிம்மா போயிட்டு வான்னு அனுப்புறீங்க. அப்புறம் ஏன் திருப்பி வந்து ஒரு படையல் போடுறீங்க? ஏன் பண்றீங்க? அப்புறம் ஆத்மா சாந்தி பண்ணாதீங்க madam. Waste of time, waste of money. வீட்டில் வச்சுங்க ஆஸ்தியா, அப்பா நீ அப்பா நீ அம்மா இங்கே இருப்பா, நானும் உனக்கு ஜாயின் பண்ணிக்கிறேன், என் மகன் 3 பேர் பார்த்துப்போம்,
சார் நான் என் பையன்கிட்ட இப்பயே சொல்லிட்டேன் சார், நான் இறந்து போனா எனக்கு இதெல்லாம் எதுவும் பண்ணாத, நான் மட்டும் போயிடுவேன், நீ வேற யாராவது இன்வைட் பண்ண
சரியா போச்சு.
ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டாங்க
அவ்வளவுதான். ஓ, this is life.
எங்க
பண்ணிருப்பா, என் கையில விட்டு
சார். சார், இப்போ பித்ரு தோஷம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி, இதான் சார். அந்த ஆத்மா போகாம இருக்கும், அதுக்கு பண்ணும்.
போச்சு போகலன்னு சார்
சார்
பாண்டுக்குள்ள கேட்டுட்டேன், சோல் இருக்கா போயிடுச்சான்னு கேட்டேன்.
மேல போனா
கேளுங்க, சொல்லுங்க, ஆன்சர் வரும். இப்ப சோல்ஸ் இருக்காங்க, ஒரு 1000 2000 3000 4000 8000 ஆத்மா இருக்காங்க. 8000 சோல்ஸ் ஆகி அவங்களும் இப்போ ஆசைப்படுறாங்க.
அவங்களே
அவ்வளோதான், 8000 சோல்ஸ் ஆகி அதில் 1 2 3 10 20 30 40 50 60 பேருக்கு உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க அவங்களும் வந்திருக்காங்க.
சப்போஸ் அவங்க எலிவேட்
சார், இப்போ போல இருக்கிறாங்கன்னா நம்ம எப்படி அவங்கள சாந்தி பண்ண முடியும்?
சார் அதாவது சார் இப்போ நீங்க இருக்கீங்க சார், நீங்க இருக்கீங்க. ஏதோ ஒரு காரணம் உங்க அண்ணன் ஏமாத்துறான். யார் ஏமாத்துறா? உங்க அண்ணன் ஏமாத்தி உங்க பங்கை சொந்த எடுத்துட்டான்.
சரி,
உங்களுக்கு ஒண்ணும் கிடைக்கல, கஷ்டப்படுறீங்க. அவன் நல்லா இருக்கான். நீங்க அவன் திட்டுறீங்க, அவன் மனுஷன் அவன் ஏமாத்துறேன். செத்து போன மேல போக முடியுமா?
யாரு?
நீங்க போக முடியுமா மேல? முடியாது.
அவங்க வாங்கிட்டு தான் போகணும்.
அவனை போயிட்டு பழி வாங்க போவீங்க.
ஓ,
வேற பழி வாங்க போவீங்க. நீங்க ஒரு பழி வாங்குற ஆத்மா மாறிடுவீங்க.
சரி, படிக்கிறாங்க.
என்ன மாதிரி ஆத்மா சார்? நீங்க போவீங்க. ஏய் நீ ஏமாத்துறியா, நீ எப்படா வாங்க பண்ணீங்க, அவன் என்னாச்சும் பண்ண பாப்பீங்க, ஒரு ஆக்சிடென்ட் கொடுக்க பாப்பீங்க, என்ன பண்ணுவீங்க? செத்து போயிடுவாங்க. காலை உடைக்கிறோம்.
ஓகே,
எங்கிட்ட வரும்போது அண்ணா ஆத்மா இருக்குன்னு சொல்லுவேன் நான்.
ஓகே, சரி
யாரு சொல்லுவேன்? உங்க தம்பிக்காரன் வரும்போது மன்னிப்பு கேளு அப்புறம் நான் சொல்றேன், சொல்லி மன்னிப்பு கேளு, நீங்களும் அனுப்பி விடுவேன்.
சரி, மன்னிப்பு கேட்டு அப்புறமா
நான் அவன் நல்லா ஆயிடுவான். தப்பு முன்னேறிடுவான். நான் சொல்லுவேன், நீ ஏமாத்துற, உன் அண்ணன் ஏமாத்துற, நீ இது பண்ண, இதில் பேர் வரீங்க. சொல்லும் போது அந்த நீங்களும் சரி என்ன பண்றீங்க, நீங்க என்னைக்கு வந்து நீங்களே மேலே போயிருவீங்க, சொந்த போயிருவீங்க சார், கேட்க மாட்டீங்க.
சாந்திங்கிறது அதுதான். சாந்திங்கிறது அதுதான்.
சாந்தி வந்து நீங்க முடிஞ்ச வரைக்கும் சம்பிரதாயம் பண்ணி பாருங்கம்மா, நீங்க சாந்தி பண்ண பாக்குறீங்க. ஆனா உன் சாந்தி ஆத்மா ஆக முடியவே முடியாது.
மன்னிப்பு மூலமும் முடியாது.
நீதான் பிடிச்ச கொலை பண்றாட்டு வச்சிருக்கீங்க. இந்த வாழ்க்கையில எப்படி போக போறீங்க? போக முடியாது, மாட்டிக்குவீங்க இந்த மாயால. என்னைக்கு நீங்க இதெல்லாம் விட்டாதான் உங்க ஆத்மா ஃப்ரீயா போகும். சார் இப்ப நீங்க ஃப்ரீயா போக பாக்குறீங்க, ஏய் செத்து போயிட்டீங்க, உடலை கிடக்குதுங்க, நீங்க பக்கத்துல உட்காந்து பார்த்துருப்பீங்க உங்க உடலை.
ஆமா,
யார் சார்?
லைவா.
நீங்க பார்த்துருப்பீங்க, ஐயோ செத்து போயிட்டேனே, ஐயோ புள்ள இருக்க முன்னாடி அழுவலா, ஏய் அழுவுறா, அழுவாதம்மா நான் போறேன், ஏன் அழுவ கேட்கிறேன், அவன் கேட்க மாட்டேங்க, ஏன் ஏமாத்திட்டீங்க, இன்னும் உட்காந்துருக்கா, நீங்க போக முடியாது, அவங்க பிடிச்சி எழுதி வச்சிருக்காங்க.
அதெல்லாம் போக சொல்றாங்க.
ஆமா, இப்பயே வந்து எல்லாரும் சொல்லுங்க, இந்த பாருங்க சொன்ன மாதிரி, டேய் ஒண்ணும் பண்ணாத, நான் அப்பயே போயிருவேன், இந்த சாமியார் போனேன், என் எரிச்சலே நீ போட்டு இருக்கிறதுல சரியா போச்சு, காசு வேஸ்ட் பண்ணாத, அந்த காசு எடுத்து போய் ஒரு 10 சிங்கிள் மாத்திரை கொடு, அவன் சந்தோஷம் பண்ண அந்த மாதிரி பண்ணிடு, சரியா போச்சு. ஒண்ணு இந்த பூஜை அந்த பூஜை இந்த பூஜை இந்த மாதிரி வந்துடுவாங்க, எல்லாம் வந்துடுவாங்க, ஜாலியா இருந்தா இது பண்ணுவோம், அதை பண்ணுவோம், இது பண்ணுவோம், எல்லாம் வந்துடுவாங்க உட்காந்துட்டு. என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ காசு கேட்க போறாங்க. அவங்க it's all money, is a business. Okay sir, இந்த பொருள் இதெல்லாம் பண்ணாதான் நீங்க ஃப்ரீயா போக முடியும். அதாவது சார், முஸ்லிம்காரன் செத்து போனாங்க ஒரு கண்ணீர் கூட வரக்கூடாது.
அவங்க வீட்டில்
அவங்களோட ஸ்டைல் அழுவே அழக்கூடாது. இது இறைவன் கட்டளை, நீ போயிட்ட, நீ மேல போ, அவ்வளவுதான் அவங்களோட ஸ்டைல். நம்ம ஆர்ப்பணம் பண்ணி உன் மகன் வரல, ஒரு வாரம் வச்சிருப்பீங்க சார் வராம இருக்கிறதுக்கு. உங்களோட ஜெயில எவ்வளவு வாரம் வச்சிருந்தாங்க மேடம்? எத்தனை மாசம் வச்சிருந்தாங்க உள்ளுக்கு? அவங்க செப்டம்பர்ல போயிட்டாங்க.
போனப்ப யாரோ
எவ்வளவு நாள் வச்சிருந்தாங்க அவங்க. போன செப்டம்பர் யார் என்ன பண்ணி யாரும் எல்லாம் முடிச்சிருந்தாங்க. என்ன பண்றது, அம்மா போயிட்டாங்களே, இன்னொரு அம்மா தேடணுமே எல்லாம் பண்ணாங்க. சார் இன்னும் அந்த பெஸ்ட் பார்ட் சார், அவங்க சாவுக்கு அவங்களே வந்தாங்க சார். அதுதான் சொல்ல சார். அதே மாதிரி நம்ம இறைவனை கும்பிடலாம். ஓகே, ப்ளீஸ் அந்த தப்பான படம் வைக்காதீங்க. எல்லாத்தையும் நீங்க முடிச்சிருங்க. போட்டு தூக்கி இழுத்துட்டு இருக்காதீங்க. அப்ப நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. என்ன புரியுங்க, இது பண்ணோம் அது பண்ணோம், என் காசை அனுப்பு. மேடம், காசு கூட எனக்கு தோஷம் வரும். எது கொண்டு வரணும் காசுக்கு? மேடம், காசுக்கு அத்திய நீங்க பக்கத்தே வரீங்க. வருது போய் பண்ணுங்க. ஏய் போது எல்லாம் ஹிந்தி பேசுறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன வீட்டு போடா பண்றீங்க? ஹிந்தி பேசுறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏய் வீட்டு போடா. இந்த பொண்ணுங்க யார் பிடிச்சிருவாங்க? அகோரி பிடிச்சிருவான். அவ்வளவுதான். அம்மா மாட்டிட்டேன். யார் பிடிச்சிருவா? அகோரி. அகோரி சார், அகோரி சார். அவங்க உட்காந்துருக்காங்க ஆளை பிடிக்கிறதுக்கு. உன் அவனுமா அவன் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிருப்பான். அவன் அவனை தாந்திரிக் பண்றதுக்கு எல்லாம் மாட்டிட்டு இருப்பாங்க. நீ எங்க போக மாட்டீங்க. மனுஷன் மேடம் புரியுதா சார்? வெரி குட். புரிஞ்சாங்க. சரி சார். காசி ராமேஸ்வரம் சொல்லுவாங்க. இன்னொன்று சார், இன்னொன்று
இந்த ஊர்
இல்லை சார், அவங்க சொல்லுவாங்க சார். அந்த காசிக்கு போகிறோம், அப்புறம் ராமேஸ்வரம் போகிறோம், அது மாதிரி போனதா அந்த ஆத்மா சாந்தி ஆகுமா? அந்த ஆத்மா வந்து காசிலே மாட்டிக்க சார், எங்கேயும் போகாது. அங்கெல்லாம் அது ஆளை பிடிச்சிக்குவாங்க. யார் பிடிச்சிக்குவாங்க சார்? அகோரி பிடிச்சிக்குவான். அவன் மேல எல்லாம் ஆத்மா பிடிக்கிறது. இந்த படம் பார்க்கல நீங்க? என்ன படம்? நான் இல்லை சார், அருந்ததி. வாசுதேவன் வந்து அவன் மாறுவார பசுபதி பிரேத ஆத்மானே போகாம இருக்குமே பள்ளி வாங்குது.
அப்புறம் ஒரு காஞ்சனா படம், காஞ்சனா படம் பார்க்கலையா? அதுதான் சார், அது வந்து மாட்டிக்கிட்டு உங்களுக்கு வெளியில பார்க்குது, வெளியே வந்தோன்னா எல்லாம் பழி வாங்க வருது. என்ன நடக்கும்? அவங்க காமிக்கிற சில உண்மைகள் இருக்கு. இதே மாதிரி இன்னொரு படம் இருக்கா, மாஸ் படம். மாஸ் படம் போல அதான் போன உட்காந்துருக்குங்க. உனக்கு காது சொல்ல காத்து வருது, உனக்கு சொந்தக்கார பக்கம் வருது, இவர் மூலியமா வந்து என்ன போய் மன்னிப்பு கேட்டு வந்துடும். நடக்கும் நடக்கும். இதான் அந்த ஆசை, அந்த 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 புடிமானம். இதெல்லாம் விட்டாதான் நீங்க போக முடியும். எல்லாம் புடிச்சு வச்சீங்க. இங்கதான் இதான் வீடு உங்களுக்கு. என்ன எங்க சார் வீடு? புளிய மரம் வீடு. எங்க வீடு? புளிய மரம். நெக்ஸ்ட் மோச வீடு, எம்டி ஹவுஸ். எல்லாம் அங்க உட்காந்துருங்க, ஒரு கேங்கா உட்காந்துருங்க, எல்லாம் அங்க ஒரு பெரிய கேங்கா உட்காந்துருக்கோம். ஓகே, ரைட்டா? அதே மாதிரி how to make the sun more happy. Okay, so we don't think அந்த சன்னை வந்து நெகட்டிவா திங்க் பண்ணாதீங்க. சன்னை சொல்லுங்க, இதுதான் இறைவனோட படைப்பு, நீ வந்து எங்களுக்கு எல்லாமே கொடுக்குற. நான் சாப்பிட்ற சாப்பாடு, நான் குடிக்கிற தண்ணி, நான் சுவாசிக்கிற காத்து எல்லாமே சூரியன் இது. நன்றி நன்றி நன்றி. அந்த மாதிரி சொல்ல சொல்ல அவங்க சந்தோஷப்படும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன நடக்குது புரியணும். அந்த எனர்ஜியை வந்து டேக் பண்ணுங்க. அவங்களோட எனர்ஜி நன்றி சொல்லுங்க. ஓகே, ஸ்மைல். அந்த சன்னை வந்து சிரிங்க சார்.